நம்ம ஊர்ல எந்த மீன் கிடைச்சாலும் திங்கிறதுக்கு தான் ஏய் சொல்றத பெரிய மீனா வாங்கிட்டு வந்து கட் பண்ணி குழம்பு போய் மத்தியானம் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர்றானே வெள்ளக்கார ஃப்ரெண்ட் அவனோட தாத்தா அந்த காலத்துல மெட்ராஸ்ல இருந்து தமிழ்நாட்டு மீன் குழம்பு சாப்பிட்டவர் இப்போ பேரனும் சாப்பிடணும்னு ஆசைப்படுறான் சரி போன வாசன் கிட்ட கூட ஹலோ சார் ஏய் மார்க்கெட்டுக்கு போய் நல்ல மீனா வாங்கிட்டு வந்து லட்சுமி கிட்ட கூட போன சிவராஜ் கிட்ட கூட சரி சார் சிவராஜ் ஹலோ டேய் இன்னைக்கு நீ எதுவுமே செய்ய வேண்டாம் இந்த மீன் குழம்பு வைக்கிற வேலைய லட்சுமி கிட்ட விட்டு சரிங்க சார் அரைச்சி குழம்பு வச்சா தான் நல்லா இருக்கும் அதுக்கு அம்மிக்கல் இல்ல சார் அம்மா அம்மிக்கல் வேணும்னு கேக்குறாங்க சார் இன்னும் அரை மணி நேரத்துல வரணும்னு சொல்லு அம்மா அரை மணி நேரத்துல அம்மிக்கல் அனுப்பி வைக்கிறாராம் சரி கம் ஆன் வெரி ஸ்வீட் அண்ட் இன்ட்ரஸ்டிங் ஸ்மூத் ஆர் ஸ்வீட் என்ன தேன் மாதிரி இருக்கு உள்ள வந்து சாப்பிட்டு பாரு இன்னைக்கு நான் சாப்பிட போறதுக்கு அளவே இல்ல முடிஞ்சா நீயும் ஒரு வெட்டு வெட்டு லட்சுமி

Oh. Johnson, eat. Yes, yes. Yeah, yeah. Yeah. Miss, the, miss. The, yeah, it is very yeah, very delicious Yes, board. miss. Yeah. I'm eating on. Hmm, eat. Oh, thank you. Hmm.

சீதா லவ் ஹஸ்பண்ட் சீதா ஹஸ்பண்ட் டே கவர்மெண்ட் விள் ஃபேவரவ்லி கன்சிடர் த கொஸ்டின் கிராண்டிங் பென்ஷன் டூ இட்ஸ் எம்ப்ளாயீஸ் ஹு ரிசைன் ஃப்ரம் தி சர்வீசஸ் கரெக்டா பரவாயில்லையே உனக்கு நான் சொல்லி கொடுத்த இங்கிலீஷ் படத்தை இவ்வளவு சீக்கிரம் பிக்கப் பண்ணிக்கவேன்னு நான் நினைக்கவே இல்லை இங்கிலீஷ் பேப்பர் படிக்கிற அளவுக்கு நீ ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிட்ட சரி இப்ப சீதாங்கிற பொண்ணு தன்னோட ஃபேமிலியை பத்தி சொல்லப் போறேன் உம் உம் மாதிரி அந்த அம்மா மாடர்ன் டிரெஸ்ல கிளியோபாட்ரா மாதிரி இருக்காங்க கரெக்டா அப்

லக்ஷ்மி லக்ஷ்மி சாப்பிடல உனக்காக நான் வெயிட்டிங் நான் தான் பேரர் கிட்ட சொல்லிட்டு போனேன் நான் சாப்பிடல உங்களை சாப்பிட சொல்லி நான் என்னோட ஃபாரின் ஃப்ரெண்டோட அசோக்கல சாப்பிட்டுட்டேன் லக்ஷ்மி

எந்த இடத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு போச்சாலு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி அதிக பிரச்சனை கேட் திஸ் இஸ் பில்ட் sacrificed their lives வண்டிய அவங்களே ஓட்டிக்கிட்டு போயிட்டாங்க சார் அவங்களோட பேனா நண்பர் ஒருத்தர் வந்திருக்கிறாரா அவர் இது வரைக்கும் லெட்டர் தான் எழுதிக்கிட்டு இருந்தாரா இப்போ இவங்களை பார்க்குறதுக்காக ஸ்டேட்லேருந்து வந்திருக்கிறாரான் அவரோட ஹோட்டல் அசோக்காவில் சாப்பிட்டு வரேன்னு உங்ககிட்ட சொல்லிட்டு சொன்னாங்க சார் விளையாடுகிறீங்க அது என் இஷ்டம் இது என் வீடு என் தலகாணி நான் என்ன வேணாலும் செய்வேன் தலகாணி பிப்பஞ்செல்லாம் காத்துல பறக்க விடுவேன் ஒரு மாதிரி நீங்க ரெஸ்ட் எடுத்துக்கங்க நான் ஈவினிங் உங்களை ஹோட்டலில் வந்து மீட் பண்றேன் ஓகே லக்ஷ்மி இப்படி பக்கி மாதிரி வெடி வெடி அழிஞ்சிட்டு வரையே எங்கடி போயிட்டு வர வாட் பக்கி பக்ரி பக்ரி சாமின்னு இருக்கு பக்ரி பண்டிகை நல்லா இருக்கு இது என்ன பக்கி அர்த்தமே இல்லாத குருட்டுத்தனமான ஒரு பேரு ஹே ஸ்டாப் இட்

டெல்லியில எவனுமே குடும்பம் நடத்த முடியாது அந்த ரெண்டுத்தையும் என்ன உங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் என்ன கத்துக்கிட்டேன் கத்துக்கு சொன்னா ஒரே அடியா கத்துக்கிட்டு கண்டவனோட கை கோர்த்துட்டு அலையிறது இல்ல என்ன கை நாட்டு கண்டாங்கி சேல கருவாட்டு குழம்பு எப்பவுமே நீங்க ஆம்பளைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறதே இல்லடி புராண காலம் சரித்திர காலத்துல இருந்து ஆம்பளைங்களுக்கு எப்படி நடந்துகிட்டா பிடிக்கணும் பொம்பளைங்க புரியாம அலஞ்சோம் உங்களுக்கா உடம்பு கட்டியே ஏறணும் சீதியா வந்தோம் ராமர் லெவலுக்கு வந்து எங்களை அக்னியில இறங்க வச்சிங்க தமைந்தியா வந்தோம் தூங்க வச்சுட்டு போயிட்டீங்க சந்திரமதியா வந்தோம் ஹரிச்சந்திரனா வந்து எங்களை வித்துட்டீங்க இப்ப பார்த்தாலும் பொம்பளைங்களை சந்தேகப்படுறது பொம்பளைங்களை சோதனை போட்டோம் இந்த லட்சுமி தான் யாரும் தொடம் என்ன யாரும் சந்தேகப்பட வேணாம் இனிமே நான் தனி என்னது தனியா முதல்ல வாங்கப்பா இத பாருமா நீ என்னதான் படிச்சு நாகரிகமா வந்தாலும் தொட்டு தாலி கட்டின புருஷனை விட்டுட்டு போகவே கூடாதுமா பிரிஞ்சு போகணும் நான் பார்க்கல ஆனா ஆரம்பத்துல இருந்து அவர் நம்ம எல்லாரையும் விட்டு பிரிஞ்சு போய் வேற யார் கூடவோ வாழணும் நினைச்சாரு இவ முகத்துல முடி கூட நான் தயாரா இல்ல டேய் ஓ மனசுல நீ என்னடா நினைச்சிட்டு இருக்கற விட்டா பேசிக்கிட்டே போக போல இருக்க நீ இதுவரைக்கும் பேசிக்கிட்டு இருந்தத நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தோம் என்னது கேட்டுக்கிட்டு தான் இருந்தீங்களா டேய் அவளே கிராமத்து பொண்ணு உன்னை நம்பி இந்த ஊருக்கு வந்துட்டா அவளை கண்கலங்காம பாத்துக்கிறது உன் கடமை இல்லையா அவ மேலே சந்தேகப்பட்டா எப்படி உனக்கே நியாயமா இருக்கா அங்கு நீ இருமா டேய் நீ தானடா அவ படிக்காதவ நாகரியம் தெரியாதவன் ஊர்ல உனாது விட்டு வந்த அதனால அவ புருஷனுக்கு சமமா நாகரியமா இருக்கணுமேனு படிச்சு நாலும் தெரிஞ்ச பொண்ணானா நாலும் தெரிஞ்ச பொண்ணுனா இப்படியா இவனோ ஒருத்த மைக்கேல் ஜாக்சனா அவன் கூட ஒரு ராத்திரி பூரா தங்கிட்டு வந்திருக்கா அத கேக்குறீங்களா அவளை ஏண்டா கேட்கணும் அவ சொன்னாலே மைக்கேல் ஜாக்சனை கூட்டு போய் தாஜ்மஹால காட்டினேன்னு அது உண்மைதான் இவ்வளவும் தெரிஞ்சமா முட்டாத்தனமா பேசுறீங்க பொடா முட்டாள் நீ நினைக்கிற மாதிரி அந்த மைக்கேல் ஜாக்சன் வேற யாரும் இல்ல நான் தான் என் முகத்தை பார்த்துக்கிட்டே கதை கேட்டாருன்னு சொன்னாலே தட் மைக்கேல் ஜாக்சன் ஐ குடுமை எடுக்கலையான்னு அடிக்கடி கேப்பிய இப்ப பார் ஜம்னு கிராப் வெட்டி இருக்க அப்போ இவ்வளவு காரணம் நீங்க தானா நாங்க தான் வேற யார் வருவா உங்க ரெண்டு பேரை சேர்த்து வைக்கிறதுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டது இந்த பிரபா தான் பிரபாவா ஆமாங்க இவங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இல்லன்னு எனக்கு தெரிஞ்சது அதனாலதான் ஊருக்கு லெட்டர் போட்டு இவரை வரவழைச்சு தாஜ்மஹாலுக்கு போறது கூட நாங்க எல்லாம் ஒன்னா தான் கிளம்புனோம் அந்த ராத்திரிலேயே வீட்டுக்கு போனோன்னு இவரு ரொம்ப அடம் புடிச்சா நாங்கதான் காலையில போனா போதும் இப்ப கூட கிளம்புறப்போ நீங்க திட்டுவீங்களோன்னு பயந்துகிட்டே வந்தா அவளை முன்னாடி அமிச்சுட்டு நாங்க ரெண்டு பேரும் பின்னாடி வந்தோம் நீங்க வந்து பார்த்தா தான் தெரியுது உங்க கூட தான் தாஜ்மஹாலுக்கு போன சொல்ல வேண்டியதானே இத பாருங்க

நான் கற்பனையில என் பொண்டாட்டி எப்படி எல்லாம் இருக்கணும்னு நினைச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன் இனிமே எங்களுக்குள்ள எந்த விதமான சண்டை வராது அப்பா ஐ ஆம் வெரி வெரி ஹாப்பிடா காட் பழனி ஆண்டவா உங்ககிட்ட வேண்டிக்கிட்ட மாதிரி இவங்க ரெண்டு பேரையும் உன் சன்னதிக்கு கூட்டி வந்து மொட்டை அடிச்சு உன் படிக்கட்டுல உருள வைக்கிறேன் அதெல்லாம் வேண்டிட்டு அடிச்சுக்கணும் நாங்க அடிச்சுக்க மாட்டோம் அப்போ நான் தான் அடிச்சுக்கணுமா மொட்டை ஆமா